எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோஸ் வந்து போடவே இல்லை, டென் டேஸ் ஆகிடுச்சு. ரொம்ப உடம்பு சரியாமல் ஆயிடுச்சுங்க எங்களுக்கு, எனக்கும் சாமுக்கும் பயங்கரமாக. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் ஆகிட்டுருக்குறோம். அதனால வேலைகளெல்லாம் இருக்கும்ல, அந்த வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது சில கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம் இஷ்யூ. எங்களுடைய மாமா ஒருத்தர் வேறு இறந்துட்டார். அதுக்காக சாம் திருச்சி வேறு போயிட்டு வந்தார். இன்றைக்கி தான் மார்னிங் வந்து வேறு வந்தார். ரொம்ப உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு சாம் கணக்குமே. சரியான ஜுரம், ஒரு ஒன் வீக்குக்கு மேலேயே ரொம்ப படுக்க படுக்க ஆகிட்டோம். டென் டேஸ் ஆகிடுச்சு ரெக்கவர் ஆகவே. சரி, நேற்று என்னாச்சுன்னா, நேற்றும் எனக்கு என்னென்னா ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு. அது கொஞ்சம் திரும்பியும் உடம்பு ரொம்ப டயர்டாகிடுச்சு. வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சோம், சாமெல்லாம் வந்து எடிட் பண்ணி போட முடில. வேறு என்ன சொல்கிறது, உடம்பு சரியில்லைனாலும் சில வேலைகள் நம்ம தான் செஞ்சே ஆகணும். நம்ம ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் ஸ்டேஷ்னரி டொனேஷனெல்லாம் வந்துச்சு, அக்கா ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அதெல்லாம் போய் கொடுத்துட்டு தான் வந்தோம் வெளியில். இப்போ கூட சரியான தலைவலி. சரி, வீடியோஸ் வந்து ஒன்று இருக்குது, அது போடலான்னு தான் பார்த்தோம். அதுக்கு முன்னாடியே ஒரு அப்டேட் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. எப்படி இருந்தாலும் நமக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகும்ல, ஆகாமலாம் இருக்காது. அது எனக்கு என்னென்ன தெரில, மார்ச் ஏப்ரல்லேருந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. ரெண்டு மாதமாகவே ஆளுக்கு ரெண்டு பேருக்குமே மாற்றி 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 உடம்பு சரியில்லாமல் தான் ஆகிட்டே இருக்குது. ரெண்டு பேருக்குமே அட் அ டைமில் உடம்பு சரியில்லாமல் படுத்ததுனால வீட்டில் ச ஃபுட்டு சமைக்கிறது, யாராவது செஞ்சு கொடுக்குறது, அது பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இருக்கிறது பன்னு சாப்பிட்டுட்டு அதை ப சாப்பிட்டுட்டு அப்படியே தான் போனோம். கொஞ்சம் ஹெல்ப்பும் பண்ணாங்க எங்கள் ஹவுஸ் ஓனர் ஆண்டி, கொஞ்சம் ஒரு வாட்டி குக் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறமா எங்கள் பாட்டி இருக்காங்க, அவங்க வந்து ஒரு வாட்டி இட்லி செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறமா எங்கள் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் ஒரு நாள் டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது மாதிரி தான் போச்சு. வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், அதுதான் ரொம்ப ஹெல்த்து முடியாமல் ஆயிடுச்சு பயங்கரமாக. இந்த உடம்பு சரியாமல் ஆனதுக்கே நான் நல்லா ஒல்லி ஆகிட்டேன். அதுவே எனக்கு தெரிஞ்சிச்சு, குண்டாகிற குண்டா இருக்குன்னு ஃபீல் பண்ணி ஒல்லியாகவே ஆகிட்டேன் உடம்பு. கேட்டிருந்தாங்க, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எதுலேயுமே நாங்கள் அப்டேட்டே வந்து கொடுக்கல. ஏன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து எப்பவுமே ஏசப்பா பற்றி போடுவோம். அது வந்து ஒரு ஊழியமாக பண்ணுறோம், அதில் வசனத்தெல்லாம் போட்டே ஆகணும், அதனால் போட்டோம். வேறு என்னத்த சொல்ல, தலை பயங்கரமாக வலிக்குது, தலைவலி வேறு பயங்கரமாக இருக்குது. வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், ட்ரை பண்ணிக்கோங்க. சாம் கணக்கும் நல்லா உடம்பு வந்து நல்லா சரியாகணும். அப்புறமா இன்னும் கொஞ்சம் சுகர் டெஸ்ட் எடுக்கணும். எனக்கு சுகர் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, சுகர் டெஸ்ட் வந்து எடுக்கணும்.
வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், பரவாயில்ல. ஏஸ்பா உடம்பு ரொம்ப ஐயோ, நம்ம இருக்கிற ஏரியாலேருந்து ஹாஸ்பிட்டல் கூட போக முடியாது. ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். அன்றைக்கெல்லாம் ரொம்ப பயங்கரமாக எஞ்சி கூட நடக்க முடியாமல் ஆயிடுச்சு. அது என்னென்னா சாம்க்கு வந்து ஒன் வீக்கு ஜுரம் ஃபீவர் இருந்துச்சு. அது ரெக்கவர் ஆகிட்டு வரக்குள்ள எனக்கு ஜுரம் ஃபீவர் வந்துடுச்சு. வந்த பிறகு என்னாச்சுன்னா என்ன அப்போதான் சாம்க்கு வந்து ஜுரம் ஃபீவர் வந்து விட்டு கொஞ்சம் ரெக்கவர் ஆனார். எனக்கு உடம்பு சரியாமனால அவரு விழுந்து விழுந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. அப்போ என்ன ஆச்சுன்னா ஏற்கனவே ஜுரம் வந்துட்டு போன உடம்பு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அவருக்கு. டயர்ட் ஆகிட்டு ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கு அடுத்தது ஒன்று சொல்லணும், இந்த கேஸ் ட்ரபிள் எல்லாம் இருக்கு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சாதாரணமாகவே எடுக்கக்கூடாது. அது ஆச்சுனாலே நமக்கு அப்படியே நெஞ்சு வலி பயங்கரமான ஒரு பெரிய விளைவுகளெல்லாம் கொண்டு போய் நமக்கு வந்து அது விடுது. அது மாதிரி தான் நமக்கு வந்து பண்ணுச்சு. உடம்பு சரியாமல் இருக்கும்போதே நிறைய வேலைகளும் பார்த்தோம் நாங்கள் இழுத்து போட்டு. அதனால் வேலைகள் செஞ்சுட்டு நம்ம உடம்பு பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா இருக்க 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 ரொம்ப டயர்டாயிடுச்சு, பயங்கரமாக டயர்டாயிடுச்சு. அதுதான் நல்லா கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு சேனல். வீடியோஸ் எல்லாம் போடாமல் ஒன்று ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இங்கே சுற்றி இருக்கவங்கெல்லாம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, கண்ணு பட்டு போச்சு கண்ணு பட்டு போச்சு அப்படி சொன்னாங்க. நமக்கு வந்து அதெல்லாம் இருந்தாலும் ஆண்டவர் அது எல்லாத்தையுமே மேற்கொள்றதுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த்து பலத்தையும் வந்து கொடுக்குறாரு. வீடையும் க்ளீன் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டோம். நான் வந்து சொல்லியிருந்தேன் எம்டிங் ஹவுஸ் டூர் வீடியோ வந்து போடுறேன்ட்டு, அதுவும் வந்து போடல. வேறு என்ன சொல்லணும்னாச்சே, ஏதாவது பேசலாம் தான் வீடியோஸ் வந்து எடுத்தேன். ஆனால் ஒன்றும் ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன் ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணாங்க, டேக் கேர் க்ளோரி, உடம்ப பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க, உடம்பு ரொம்ப முக்கியம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க சாம் க்ளோரின்ட்டு. ரொம்ப thanks. சீக்கிரமாக வீடியோஸ் வந்து போடுறோம், ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நேற்று நைட்டேருந்து ரொம்ப முடியவே இல்லை எனக்கு. ரெஸ்ட் ரூம் போகிறது வர்றது அப்படியே தான் உடம்பு வந்து வீணாகவே போயிட்டுருக்குது. வயிறு வேறு பயங்கர வலி, அது என்னன்னே தெரியல. அது ஒன்று சொல்ல மறந்துட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு மாத்திரை கிட்ட போட்டோம் நான். அந்த ஜுரம் அந்த டைமில் ஊசி போட்டுடலான்னு சொன்னேன். சாம் வந்து கூப்பிட்டே போகல ஹாஸ்பிட்டலுக்கு, டேப்லெட்லேயே போடுமான்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஐயோ உடம்பே நல்லா ஆகலன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் டேப்லெட் கிட்ட அந்த ஒன் வீக்குக்குள்ளேயே நிறைய ஒரு ஒரு வேலையுமே நமக்கு வந்து மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு மாத்திரைன்ட்டு கொடுத்துருந்தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எங்கே போனாலுமே டாக்டரே இல்லை, டாக்டரே இல்லைங்க ஹாஸ்பிட்டல்லலாம். அப்படி ஒரு கிளினிக் இருக்குது, டா ஹாஸ்பிட்டல் இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறதே வேஸ்ட்டு. அவங்க கொடுத்த மாத்திரை எனக்கு செட்டே ஆகலை. அதுக்கப்புறமா வேறு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேறு ஒரு நர்ஸுக்கிட்ட மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டல் போகும்போதெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நர்ஸு மட்டும் தான் இருக்கிறாங்க, டாக்டரே இல்லை. எந்த நகராட்சி ஹாஸ்பிட்டல்லையும் சரி, இந்த மினி கிளினிக் சொல்கிறாங்களே எதுலேயுமே டாக்டர் இல்லை, நர்ஸுங்க தான் டேப்லெட் கொடுக்குறாங்க. எங்கே போய் சொல்கிறேன்னே தெரில, கடுப்பாக இருந்துச்சு. சரி அதெல்லாம் போட்டு ரொம்ப வயிறு வேறு புண்ணாயிடுச்சு பயங்கரமாக.
அது எல்லாமே இதில் என்னென்னா, எப்பவுமே சாம் வந்து நம்மளை நல்லா பார்த்துப்பாரு. என்ன அவருக்கும் உடம்பு சரியில்லாதனால பார்க்கவும் முடியல. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆள் ஆளை பார்த்துக்க வேண்டியதாக இருந்துச்சு. இது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு இந்த வாட்டி எங்களுக்கு. எப்பவுமே வருஷத்தில் ஒரு வாட்டி இது மாதிரி நடக்கும். எனக்கும் சாமுக்கும் உடம்பு சரியில்லாம ஆகிடும். போன வருஷம் இது மாதிரி ஜனவரியில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப உடம்பு சரியில்லாம பயங்கரமாக ஜுரத்தில் பத்து நாள் வீட்டில் படுத்திருந்தோம். அதுக்கு முந்தின வருஷம், போன வருஷம் கிடையாது, முந்தின வருஷம் அதே மாதிரி இது மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது மாதிரி நடந்துச்சு. அதோட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது மாதிரி நடக்குது. ஓகே, நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு நல்லாவே சீக்கிரமாக ஹெல்த்தெல்லாம் சரியாகணும் அப்படின்ட்டு. வெளியில் சொல்ல முடியல, அவ்வளோ உடம்பு முடியல, அவ்வளோதான். Okay, bye, thank you.